பாண்டிய சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியான விருதுநகருக்கு விருதுகால் பட்டி என்பதே அசல் பெயர் என்ற ஊர்க்கதை உண்டு. வெளியூர் வீரன் ஒருவன் விடுத்த சவாலை ஏற்று வெற்றி கொண்டு அவனிடமிருந்த விருதுகளை பறித்ததால் விருதுகால் பட்டி என அழைக்கப்பட்டு பின்னர் வெள்ளையர்கள் காலத்தில் வணிகத்தில் செழித்து விருதுநகர் என மாற்றப்பட்டதாகவும் பேச்சு வழக்கு இருக்கிறது. ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மாறி பின்னர் தனி மாவட்டமாக உருவான விருதுநகர் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டக் கோரி போராடி உயிர் நீத்த தியாகி சங்கரலிங்கனார் பிறந்த மண். கர்ம வீரர் காமராஜரை தமிழ்நாட்டுக்கு தந்ததும் இதே விருதுநகர்தான். ரமண மகரிஷி அவதார தலமான திருச்சுழி இங்குதான் உள்ளது. படபட சிவகாசி பட்டாசுகள், வீரியம் குறையா தீப்பெட்டி தயாரிப்பு, புராணம் பேசும் சஞ்சீவி மலை, பாண்டியர் கால சிற்பங்கள் கொண்ட பள்ளிமடம், 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் வட்ட எழுத்துக்கள் காணப்படும் குகன்மலை படுகைகள், உயிர் பலி வாங்கும் பட்டாசு விபத்துகள், பழமை பேசும் கல்லூரிகள், விருதுநகர் மிளகாய், சாத்தூர் காராச்சேவு ஆகியவை நிரந்தர அடையாளங்களாகவும் வருமா வராதா என பேச வைத்துக் கொண்டே இருக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனையின் காலி மைதானத்தை பாதுகாக்கும் வளாகச் சுவர் அரசியல் அடையாளமாகவும் உள்ளன. நாட்டுக்கே பட்டாசு வழங்கும் சிவகாசி பட்டாசு தொழில் சந்தித்து வரும் உச்சநீதிமன்ற வழக்குகளிலிருந்து மீள்வதற்கு புதிய எம்பி உதவ வேண்டும் என்பது பட்டாசு உற்பத்தியாளர்களின் பிரதான கோரிக்கை.
உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. சரவெடிக்கு தடை, பேரியம் நைட்ரேட்டு தடை, அதுபோக பட்டாசு வெடிக்கிறதுக்கான கால அவகாசம் அப்படிங்கிறது ஒரு 2 மணி நேரம் தான் இருக்குது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிற சூழ்நிலையில் புதிய எம்பிக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாங்கன்னா எல்லாரோட வாழ்வாதாரமே வந்து ஒரு மீட்டெடுக்கப்படும். நம்ம பட்டாசு தொழிலும் வந்து ஒரு புத்துணர்ச்சி பெறும்.
விருதுநகர் தொகுதியின் மற்றொரு முக்கிய தொழிலான தீப்பெட்டி தயாரிப்பு கையால் உருவாக்கப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் ஏராளமானோருக்கு வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டிருந்தது. அது இயந்திரமயமானதால் ஏற்பட்ட பாதிப்பு அடுத்த தலைமுறையை வேறு தொழில் நோக்கி நகர்த்தியது. தீப்பெட்டி தொழிலுக்கு தற்போதைய சவாலாக சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் லைட்டர்கள் உருவெடுத்துள்ளன. தங்கள் பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும் பிரதிநிதிக்காக காத்திருக்கிறார்கள் விருதுநகர் தொகுதியில் உள்ள தீப்பெட்டி தயாரிப்பாளர்கள்.
தீப்பெட்டி தானே அப்படின்னு எல்லாம் சாதாரணமாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த தீப்பெட்டியில் வந்து என்னன்னா, அதனுடைய நேரடி தொழில், அதனுடைய பக்க தொழில்கள், அதனுடைய மறைமுக தொழில்கள் என்று சாத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. இங்கே விவசாயமும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. வரக்கூடிய அரசு நிச்சயமாக உறுதியாக இந்த தீப்பெட்டி நலிவடைந்திருக்கக்கூடிய இந்த தீப்பெட்டி தொழிலை மேம்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்.
மதுரை வெளிவட்டச் சாலையில் தொடங்கி சாத்தூர், விருதுநகர் என பல பகுதிகளில் நீண்டு செல்லும் 4 வழிச்சாலைகள் ஒருபுறம் இருக்க, அவற்றை ஒட்டியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்கள் நெடுஞ்சாலையை கடக்க முடியாமல் தவிப்பது விருதுநகர் தொகுதி மக்கள் சந்தித்து வரும் வெளியே பேசப்படாத முக்கிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. கிராம மக்கள் அதிகம் கடக்கும் இடங்களில் மேம்பாலங்கள் தேவை என்ற கோரிக்கை நிறைவேறாமலேயே இருப்பது பலரது வேதனை.
நம்ம விருதுநகரிலிருந்து கன்னியாகுமரி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில புலலைக்கோட்டை ரோடு விளக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு வடமலைக்குறிச்சி, சென்றாபுரம், புலலக்கோட்டை, பாவாலி போன்ற கிராமங்களுக்கு சென்று வரக்கூடிய மக்கள் வந்து இந்த புலக்கோடு விளக்கு உள்ள இந்த பாதையை தான் பயன்படுத்துறாங்க. இங்கக்குள்ள வந்து மேம்பாலம் இல்லாதனால வந்து அடிக்கடி விபத்து ஏற்பட்டு சாலை விபத்துல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் இது வரைக்கும் வந்து பலியாயிருக்காங்க. இந்த இடத்துல வந்து மேம்பாலம் அமையணுங்கிறது இந்த பகுதியோட மக்களோட நீண்ட நாள கோரிக்கை. நமது அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இரண்டு இடங்கள்லையும் வந்து மேம்பாலம் அமைக்கிறதுக்கு நிதி ஒதுக்கீடு மத்திய அரசு நிதி பெற்று தந்து மேம்பாலம் அமைக்க ஏற்பாடு செய்யணும்.
சாத்தூர் இருக்கன்குடி சாலை, திருத்தங்கல் விலக்கு, புல்லக்கோட்டை விலக்கு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பகுதிகளில் 10 ஆண்டுகளுக்கு முன் அறிவிக்கப்பட்ட மேம்பால திட்டங்களுக்கு மத்திய பாஜக அரசு நிதி ஒதுக்காமல் வேண்டுமென்றே அலட்சியப்படுத்துவதாக விருதுநகர் தொகுதி மக்கள் குமுறுகிறார்கள். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களின் ஏமாற்றம் சலிப்பு கலந்த கோபமாக வெளிப்படுகிறது.
சாத்தூர் பகுதியில் படந்தால் ஜங்ஷன் 4 வழிச்சாலையில் மேம்பாலம் அமைக்கணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அந்த மேம்பாலம் இது நாள் வரையில அமைக்கல. மத்திய அரசாங்கம் அந்த மேம்பாலத்தை அமைக்காம மேம்பாலம் வருது வருதுன்னு சாத்தூர் மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆட்சி 10 வருஷம் ஆட்சி காலமும் முடிய போகுது. மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் வரப்போது, எப்போ தான் கொடுப்பாங்க? ஒரு முக்கியமான சங்ஷனை ஒரு மேம்பாலம் அமைக்காத மத்திய அரசாங்கம் இருக்கு. நாங்களும் பல கோரிக்கை வச்சு பல போராட்டங்கள் பல ஆர்ப்பாட்டம் நடத்தியும் சாத்தூர் அந்த மேம்பாலம் வரல.
விருதுநகர் தொகுதியின் மையப்பகுதியில் கடந்து செல்லும் தென் மாவட்ட ரயில்களுக்காக அடிக்கடி மூடப்படும் ரயில்வே கேட்டுகள் கிராம மக்கள் வாழ்வாதாரத்துக்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. வாகனங்கள் வரிசை கட்டி காத்து கிடப்பதால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் நடுவே எந்த பணியையும் உரிய நேரத்தில் செய்ய முடியாமல் அவர்கள் தவித்து வருகிறார்கள். இந்த காத்து கிடத்தலில் ஆம்புலன்ஸ்களில் தவிக்கும் உயிர்கள் பறிபோகும் அவலமும் அடிக்கடி அரங்கேறுகிறது.
Srivilliputhur to Thiruthangal railway gate இந்த ரெண்டு ரூட்லேயுமே உங்களுக்கு வந்து கேட்டை அடைச்சிட்டாங்கன்னா குறைஞ்சது ஒரு 30 நிமிஷம் ஆகுது வண்டி பாஸ் ஆகிறது. ஒரு 200 வண்டி ரெண்டு பகுதியிலையுமே நிற்கிது. அவசரத்துக்கு போகக்கூடிய ஆம்புலன்ஸ், இஎஸ்ஐக்கு போகக்கூடிய ஆம்புலன்ஸு, பெரிய ஆஸ்பத்திரி ஜிஹெச்சுக்கு போகக்கூடிய ஆம்புலன்ஸ் எல்லாமே இந்த ரூட்டில் வரத்தில் ரயில்வே கேட்டை அடைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக உள்ள உள்ள உயிர் துடிக்கிறதை நாங்கள் பார்த்தோம். நாங்கள்.
அருப்புக்கோட்டை பகுதியில் வசிக்கும் நெசவாளர்களின் நீண்டகால கோரிக்கையான ஜவுளி பூங்கா அமைக்கும் பணிகள் தேங்கி கிடக்கின்றன.
Virudhunagar Sattur நெடுஞ்சாலையில் குமாரலிங்கம் பகுதியில் அறிவிக்கப்பட்ட ஜவுளி பூங்கா பணிகள் ஆமை வேகத்தில் நடப்பதாக தொகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். 2019ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு தோப்பூர் பகுதியில் இன்று வரை ஒற்றை செங்கலுடன் காட்சி தரும் உலகப்புகழ் எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டம் நீளமாக வளாகச் சுவர் மட்டுமே கட்டப்பட்டு பரிதாபமாக காட்சியளிக்கிறது. மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடிக்கு ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நீண்ட காலமாக நிலுவையிலேயே உள்ளது. திருப்பரங்குன்றத்தில் மல்லிகை விவசாயிகளுக்காக குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டும் என்பதும் நறுமண திரவிய தொழிற்சாலை தேவை என்பதும் இதர எதிர்பார்ப்புகள். சிவகாசி மக்களவை தொகுதியாக இருந்து பின்னர் 2008ஆம் ஆண்டு விருதுநகர் மக்களவை தொகுதி என்று பெயர் மாறிய இத்தொகுதியில் விருதுநகர், சாத்தூர், சிவகாசி, அருப்புக்கோட்டை, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் என 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. ஆண் வாக்காளர்கள் 7,28,158 பேரும் பெண் வாக்காளர்கள் 7,63,335 பேரும் என மொத்தம் 14,91,695 வாக்காளர்கள் இத்தொகுதியில் உள்ளனர். சிவகாசி மக்களவை தொகுதியாக இருந்தபோது முன்னாள் அமைச்சர் காளிமுத்து, மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ ஆகியோர் வெற்றி பெற்று MP ஆகியுள்ளனர். விருதுநகர் தொகுதியாக மாற்றப்பட்ட பிறகு நடந்த 3 தேர்தல்களில் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற காங்கிரஸ் 2 முறையும் அதிமுக 1 முறையும் வெற்றியை ருசித்துள்ளன. கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் களமிறங்கிய காங்கிரஸ் வேட்பாளர் திரு மாணிக்கம் தாக்கூர் 4,70,883 வாக்குகளும், அதிமுக கூட்டணியில் களமிறங்கிய தேமுதிக வேட்பாளர் திரு அழகர்சாமி 3,16,329 வாக்குகளும் பெற்றனர். அமமுக, மக்கள் நீதி மய்யம் கட்சிகளின் வேட்பாளர்களுக்கும் கணிசமான வாக்குகள் கிடைத்தன. எந்த கட்சி வேட்பாளர் களமிறங்கினாலும் GSTயால் தள்ளாடும் தீப்பெட்டி தொழில் பிரச்சனையும் சிவகாசி பட்டாசு வழக்குகளும் அவர்களின் தொடர் பணிகளாக அமையும் என்பதால் தங்களுக்கு உழைக்கக்கூடிய எம்பியை தேர்வு செய்ய விருதுநகர் தொகுதி வாக்காளர்கள் வாக்குப்பதிவு நாளுக்காக காத்திருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக விருதுநகரிலிருந்து செந்தலை குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.